10th Annual Vijay Awards ரீசெண்டாக நடந்திருக்குது. 2 வருஷத்துக்கு அப்புறம் நடந்திருக்கிற இந்த ஃபங்க்ஷனில் பல சர்ச்சையான விஷயங்கள் நடந்திருக்குது. அதை பற்றி தான் இப்போ சோஷியல் மீடியா எல்லாருமே பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன தாங்க நடந்துச்சுன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேவரட் கேட்டகரின்னு ஒரு அவார்டு இருந்துச்சு. இதில் மக்களே அவங்களோட ஃபேவரட்டை சூஸ் பண்ணி ஓட் போடலாம். அதில் குறிப்பாக ஃபேவரட் ஹீரோங்கிற கேட்டகரிக்கு நேற்று யாருக்குமே அவார்ட் கொடுக்கல. அப்படி ஒரு கேட்டகரி இருக்கிறதாவும் அதை பற்றி எந்த விஷயத்தையும் அங்கே ஷேர் பண்ணலை, பேசலை. ஆக்சுவலாக அந்த அவார்ட் தளபதி விஜய்க்கு தான் கொடுக்க வேண்டியதுன்னு பல பேர் சொல்லிட்டு வராங்க. பட் விஜய் நேற்று அங்கே போய் கலந்துக்காததால தான் அவருக்கு அந்த அவார்டு தரலன்னு சொல்கிறாங்க. thalapathy vijay சார் இப்போ ஏஆர் முருகதாஸ் சார் படத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கிறதாவும் அதனால படத்தை சீக்கிரம் முடிச்சு கொடுங்கிறதுக்காகவும் அங்கே போகாமல் இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. பட் இதே மாதிரி ஏற்கனவே ஒரு டைம் விஜய் அவார்ட்ஸில் நடந்திருக்குதுங்க. மங்காத்தா படத்துக்காக தல அஜித் இந்த அவார்டு கொடுத்தாங்க. பட் தலை எப்பவும் போல் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கல. அவர் வர முடியாத இந்த விஷயத்தை வெங்கட் பிரபு ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணார். ஸோ அதே மாதிரி விஜய் சார் வர முடியாத இந்த விஷயத்தை படத்தோட டேரக்டரோ இல்லை ப்ரொடியூசரோ சொல்லியிருக்கலாம். பட் அது மாதிரி விஜய் சார்கிட்ட இருந்து எந்த ஒரு மெசேஜும் வந்த மாதிரி நேற்று தெரியல. தலை வராதால அவரை நேரில் பார்த்து அந்த அவார்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணும்போது தலையை நேரில் போய் பார்த்ததையும் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த Vijay Awards டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த அவார்டை நம்ம தலைக்கோ இல்லை தளபதிக்கோ நேரில் போய் கொடுக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் அதையும் சேர்த்து டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணலாம்னு சொல்லப்படுது. இதில் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வடிவேல் டைலாக் மாதிரி பணத்தை கொடுத்தா அவார்டு வாங்கிக்கலாம், ஸோ விஜய் அவார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே போனாலே அவார்டு தாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெஸ்ட் பிளேபேக் சிங்கர் அவார்டு பார்த்தீங்கன்னா அனிருத் வாங்கியிருக்காரு வேலைக்காரன் படத்தில் இறைவா சாங்காக. அப்போ அவார்டு வாங்கிட்டு அனிருத் என்ன சொன்னார்னா, இந்த அவார்டுக்கு தகுதியானவர் மேதமான் படத்தில் என் வீட்டு குத்துவிளக்கு சாங்கை பாடினவர் தான், அவருக்கு இந்த அவார்டு கிடச்சிருந்தா ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி பல சர்ச்சைகளோட தான் இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்குது. இதில் ஒரு மிகப்பெரிய டிராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே நிறைய ஸ்டார்ஸ் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துப்பாங்க. இது வந்து ஒரு ஷோவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும். பட் இந்த டைம் கலந்துக்கிட்ட ஸ்டார்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Dhanush, விஜய் சேதுபதி இவங்க 2 பேர் மட்டும்தாங்க. ஸோ மற்ற மிகப்பெரிய ஸ்டார்ஸ் யாருமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கல. ஸோ இப்படி பல சர்ச்சைகளோடு நடந்துக்கிற இந்த Vijay Awards ஃபங்க்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.